ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 24, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்றைய கல்வி முறை மெத்த படித்தவனை சுயநலவாதியாக ஆக்குகிறது. அவனை புலன்களுக்கு அடிமையாக்குகிறது. அதன் விளைவாக அவன் தன் தெய்வீக இயல்பை மறந்து விடுகிறான். துன்பப்படும் மக்களுக்கு சேவை செய்ய படித்தவர்கள் தயாராக இல்லை. இந்த நிலைமைக்கு படித்தவர்களை மட்டும் குறை கூறுவதற்கில்லை. மக்களை உற்சாகப்படுத்தி ஊக்குவிக்க தவறிய அரசாங்கமும் இதற்கு பொறுப்பாகும். தற்சார்புடன் சொந்த காலில் நிற்பதற்கு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. உயர் பட்டங்கள் பெற்றிருந்தாலும் படித்த மனிதன் சுயமாக தொழில் செய்வதை விட சம்பளம் பெறும் வேலைகளையே தேடி அலைகிறான். அவன் ஆற்ற வேண்டிய கடமைகளை பொருட்படுத்தாமல் தன் உரிமைகளுக்காக போராடுகிறான். தன் கடமைகளை புறக்கணிக்கும் ஒருவன் தன்னுடைய உரிமைகளை இழக்க வேண்டி வரும். உரிமைகளும் கடமைகளும் இணைப்பிரியாது பின்னி பிணைந்தவை. பிரேமையே இரண்டிற்கும் இடையே உள்ள இணைப்பாகும். ஆன்மீகத் துறையில் நம்பிக்கை கொண்டவர்கள் சாந்தி, சுகம், ஆனந்தத்திற்காக இயங்குகிறார்களே தவிர அவற்றை எவ்வாறு பெறுவது என்பதை அறிய முற்படுவதில்லை. தெய்வீக அருளுரை, நவம்பர் 22, 1984. நம்மை சுற்றியுள்ள இயற்கை நமக்கு போதிக்கும் கல்வி தாய் தந்தையர் அல்லது குரு போதிப்பதை காட்டிலும் மிக மிக அதிகம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.